Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Indiantpc இந்த ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் எப்படி ஏர்ன் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி ஏர்ன் பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, அதே மாதிரி ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிற டீட்டெயில் தான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆப் வந்து லான்ச் ஆனது இன்றைக்கி தான் லான்ச் ஆகிருக்கு. இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி மட்டும் ஜனவரி 17 தான் இந்த ஆப் லான்ச் ஆகிருக்கு. இன்றைக்கி ஜனவரி 17 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அதுவும் உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ நான் வந்து எனக்கு தேவைன்னா நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், அதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே இது 2-3 டேஸ் கழித்து 1 மந்த் கழிச்சுன்னா அந்த ஆப் வந்து விட்ரா பெண்டிங்கில் தான் வரும். இந்த ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப் ஒர்க்கிங்கில் இருக்கும், விட்ரா தான் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க, இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மினிமமாக டுடே மட்டும், அதாவது ஜனவரி 17 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலேனா வேண்டாம். அதுக்கு மேலே பண்ணுறதெல்லாம் உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். நெக்ஸ்ட் இதில் ஃப்ரீயாக எப்படி ஏர்ன் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கீழே இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர், ரெண்டாவது சென்ட்டு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும், அந்த ஓடிபி போட்டுக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்ட் அகைன் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து லாகின் பேஜ் வரும். லாகின் பேஜில் உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்ததும் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். NTPC இந்த ஆப் பற்றி, இந்த ஆப்பில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 400 ரூபா பிளான், அதாவது நீங்கள் போடுறதா இருந்தால் இதில் வந்து விட்ரா பெண்டிங் வரும். ஸோ அதையும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு அவங்களுக்கு விட்ரா வந்துட்டுருக்கும், எனக்கு வந்து விட்ரா ஸ்டாப் ஆயிடுது. அதனால் இதில் வந்து கம்பல்சரியாக விட்ரா வந்து எல்லாத்துக்குமே ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர்த்துக்கு விட்ரா வந்துட்டுருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு விட்ரா ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதை பார்த்துட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா 400 மினிமமாக பண்ணிக்கோங்க. அதாவது ஜனவரி 17 18 பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து இன்வெஸ்ட், அதாவது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மைக்குள்ளே போனீங்க அப்படின்னா டெய்லி வந்து நம்மளுக்கு சைனின்னா 15 ரூபா கொடுக்காங்க அந்த ஆப்பில். அதாவது டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சைன்இன் பண்ணால் போதும், ஆப் சைன்இன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இதில் என்ன அப்படின்னா நான் வந்து 400 ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன் இதில். ஸோ பேலன்ஸ் இருக்கிற இடத்துல இது வந்து 400 ரீசார்ஜ் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து எப்படி நம்ம பை பண்ணோம் அப்படின்னா, இதே இது ரீசார்ஜ் எப்படி பண்ணோம் அப்படின்னா ரைட் சைடில் ரீசார்ஜ்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 400 அப்படின்ட்டு அமுக்கிட்டு பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேடிஎம், ஜிபே, யூபிஐ, கியூஆர் கோடுன்னு காமிக்கும். அதில் நீங்கள் எதில் பே பண்ண போகிறீங்களோ பண்ணி முடித்ததும் யூபிஐ யூடிஆர் நம்பர் அப்படின்னு கேட்கும். யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் இல்லைன்னா யூடிஆர் நம்பர் அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் அதை வந்து காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து சக்ஸஸ் அப்படின்ட்டு இந்த வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ இந்த வேலெட்டில் ஆட் ஆனதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இதில் வந்து இன்வெஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து 1 ஹவருக்கு 4 ரூபா 17 காசு ஆட் ஆகும். 1 டேக்கு வந்து 100 ரூபா. ஸோ இது வந்து அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாமே 5 டேஸ் 6 டேஸ் தான் நம்மளுக்கு வந்து விட்ரா வந்து கொடுத்துட்ருக்காங்க. இல்லைன்னா விட்ரா பெண்டிங் ஆயிடுது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் வந்து கொஞ்சமாக ப்ராஃபிட் பார்க்கலாம். அதாவது நீங்கள் 400 ரூவா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 6 டேஸ் ரன் ஆனால் கூட டெய்லி சைன்இன் மூலமாகவும் ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பை பண்ணியிருப்போம்ல, இதில் வந்து ஒரு 100 ருபீஸும் சேர்த்தா எப்படியும் ஒரு 6 டேஸ் ரன் ஆனால் கூட ஒரு 700 800 பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா உங்களோட விட்ரா, அதாவது விட்ரா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சைன்இன் பக்கத்தில் பைன் கா பேங்க் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்கணும். பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா ஆப்ஷன் இது. ஸோ விட்ரா வந்து எவ்வளோ மினிமம் அமௌண்ட்டுன்னு கேட்குறீங்க. விட்ராக்குள்ளே செக்ஷனுக்குள்ளே போனீங்கனாலே அதில் கீழே டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து விட்ரா ரெக்கார்டுங்கிறது விட்ரா நீங்கள் பண்ணியிருப்பீங்களா அந்த டீட்டெயிலை பார்த்துக்கலாம். பெண்டிங்கில் இருக்கா, எப்படி ரிசீவ் ஆயிருமா, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் லிங்க்கை ஷேர் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஷேர் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். இதில் யாரையுமே நான் கட்டாயமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஃப்ரீ ஏர்னிங் கேட்கிங்க, ஸோ அதனால் நான் போட்டிருக்கேன். இதில் டெய்லி 15 ரூபா இருக்குது, ரெஃபர் பண்ணால் 8 ரூபா. ஸோ அது மூலமாக 22 ரூபா ஒரு நாளைக்கு. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் வந்து கரெக்டாக கைட் பண்ணுவேன். அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் வந்து daily short term app, long term app, இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின ட்ரஸ்டட் ஜாப்பு, இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின டீட்டெயிலெலாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். எல்லா ஆப்போட இந்த மாதிரி ஆப்ஸ் போடுறேன்ல, இதில் வந்து விட்ரா ப்ரூஃப் எல்லாமே நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Okay friends, thank you.